வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்புச் செய்திகள். காசாவிலிருந்து மக்களை வெளியேற்றாமல் 2 லட்சம் வீடுகளை நிர்மாணிக்கும் திட்டம், அரேபிய நாடுகளின் தலைவர்கள் இணக்கம். இராணுவத்தை திரும்பப் பெறும் அமெரிக்கா, வெளியான தகவல். பாகிஸ்தானில் நடத்தப்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதலில் 12 பேர் உயிரிழப்பு. அமெரிக்க விவகாரத்தில் பின்வாங்கப் போவதில்லை கனடா திட்டவட்டம். ஜப்பானில் வேகமாக பரவும் காட்டுத்தீ, 1200 பேர் வெளியேற்றம். பாராளுமன்றத்தில் புகைக்குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்திய எதிர்க்கட்சியினர். இலங்கை வருகிறார் மோடி. இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் இங்கிலாந்துக்கு பயணம். அமெரிக்காவின் பொற்காலம் தொடங்கிவிட்டது, ட்ரம்ப் தெரிவிப்பு. கனடா, மெக்சிகோவை அடுத்து இந்தியா மீதும் வரி விதிப்பு உறுதி செய்த ட்ரம்ப். தமிழக கடலோர பகுதிகளில் நில அதிர்வுகளுக்கு வாய்ப்பு, புவியியல் ஆய்வு மையம் இயக்குநர் தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். இஸ்ரேல் ஹமாஸ் மோதலில் உருக்குலைந்த காசாவை புத்துருவாக்கம் செய்ய அரேபிய தலைவர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர். அதன்படி பொதுமக்களை காசாவிலிருந்து வெளியேற்றாமல் காசாவை புனரமைக்கும் திட்டத்தினை அரேபிய தலைவர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். எகிப்திய தலைநகரில் இடம்பெற்ற அரேபிய தலைவர்களின் உச்சி மாநாட்டில் இதுகுறித்து இணக்கப்பாடு ஏற்பட்டுள்ளது. $53 மில்லியன் செலவில் 2 லட்சம் வீடுகளை அமைக்கும் திட்டத்திற்கும் அரேபிய தலைவர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர். எகிப்து இந்த திட்டத்தினை முன்வைத்த நிலையில் எகிப்தின் திட்டம் தற்போது அரேபிய திட்டம் என அரேபிய லீக்கின் செயலாளர் நாயகம் அகமது அபுல் ஹெய்ட் தெரிவித்துள்ளார். அரேபிய உலகை அச்சத்திற்குள்ளாக்கிய அமெரிக்க ஜனாதிபதியின் திட்டத்தினை எதிர்கொள்வதற்காக எகிப்து மரங்கள் நிறைந்த சுற்றுப்புறங்கள் மற்றும் பிரம்மாண்டமான பொது கட்டிடங்கள் காணப்படும் காசாவை காண்பிக்கும் படங்களை உள்ளடக்கிய 91 பக்க வரைபடம் ஒன்றை தயாரித்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் இந்த திட்டம் குறித்து விவரங்கள் வெளியாகலாம் என டெலிகிராம் ஒன்றில் தெரிவித்துள்ளது. காசாவை புனரமைக்கும் திட்டத்தை முன்னெடுப்பதற்காக தொழில்நுட்ப வல்லுநர்களின் தற்காலிக குழு ஒன்று நியமிக்கப்படலாம் என டெலிகிராம் UK தெரிவித்துள்ளது. ஹமாஸினை இந்த குழுவிற்குள் உள்வாங்குவது குறித்து அரேபிய தலைவர்கள் ஆர்வம் காட்டவில்லை. பாலஸ்தீன அதிகார சபையின் கீழ் இந்த நிபுணர்கள் குழு செயல்படும் என டெலிகிராம் தெரிவித்துள்ளது. மேலும் பாலஸ்தீன அதிகார சபை தற்போது மேற்கு கரையை நிர்வகித்து வருகின்றது. காசாவை அபிவிருத்தி செய்யும் திட்டம் 3 கட்டங்களாக முன்னெடுக்கப்படும். முதல் கட்டம் ஆரம்ப மீட்பு நிலை என அழைக்கப்படுகின்றது. இந்த கட்டத்தில் முதல் 6 மாதங்களுக்கு காசாவில் உள்ள மிக பெருமளவு இடிபாடுகளை வெடிக்காத வெடிபொருட்களையும் அகற்றும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். அதேவேளை அடுத்த 2 கட்டங்களும் பல வருடங்களுக்கு நீடிக்கும் என்று இக்கால பகுதியில் தற்காலிகமாக இடம்பெயர்ந்துள்ள 15 மில்லியன் பாலஸ்தீனியர்கள் தற்காலிக இடங்களில் குடியமர்த்தப்படுவார்கள் எனவும் கூறப்படுகின்றது. அமெரிக்கா தனது இராணுவத்தை ஐரோப்பிய தளங்களிலிருந்து திரும்ப பெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ukraine மீதான ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பை தொடர்ந்து கடந்த 2022ஆம் ஆண்டில் 20,000க்கும் மேற்பட்ட அமெரிக்க இராணுவத்தினர் ஐரோப்பிய தளங்களில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளனர். தனது இராணுவத்தினை தற்போது அமெரிக்கா திரும்ப பெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நடவடிக்கையானது ஐரோப்பிய நட்பு நாடுகளின் பாதுகாப்பு மற்றும் நேட்டோவின் அடுத்த கட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்தும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. ஐரோப்பிய நாடுகள் தங்களின் பாதுகாப்பை மேம்படுத்தும் வழிமுறைகள் குறித்தும் மறு ஆயுத வங்கியின் மூலம் அரசின் நிதியை பயன்படுத்தி தனியார் இராணுவ முதலீட்டை பெருக்கவும் ஐரோப்பிய இராணுவ உள்கட்டமைப்பை மேம்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. மேலும் Ukraine உடன் அமெரிக்காவுக்கு ஏற்பட்டுள்ள மோதல் காரணமாக படைகளை திரும்பப் பெறுவதாக சொல்லப்பட்டாலும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவின் ஆதிக்கம் வளர்ந்து வரும் நிலையில் அதற்கான ஆயத்தமாக அமெரிக்க இராணுவம் பலத்தை பெருக்க முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி நேட்டோவிலிருந்து அமெரிக்கா வெளியேற உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் ஹைபர் பக்துன்வா மாகாணத்தில் உள்ள இராணுவ தளம் ஒன்றின் மீது நடத்தப்பட்ட 2 தற்கொலை குண்டு தாக்குதலில் 12 பேர் பலியானதுடன் 30 பேர் படுகாயமடைந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் இடம்பெற்ற பகுதிகளில் உள்ளவர்களே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களின் 4 சிறுவர்களும் அடங்குவதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானிய தலிபானுடன் தொடர்புடைய குழு ஒன்று பொறுப்பேற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு பின்னர் குறித்த இராணுவ தளத்துக்குள் நுழைய முயன்ற 5 முதல் 6 தாக்குதல் தாரிகள் தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இந்த தாக்குதலை கண்டித்ததுடன் இரங்கலையும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடனான வர்த்தக போரிலிருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என கனடா திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக ஜனவரி 20 பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் பல அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அண்டை நாடுகளான கனடா மற்றும் மெக்சிகோவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரியை விதிக்கும் உத்தரவை ட்ரம்ப் பிறப்பித்துள்ளார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிப்பதாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்துள்ளார். அமெரிக்கா பொருட்களுக்கு பதிலடி வரி விதிக்கப்படும் என கனடா அறிவித்ததைத் தொடர்ந்து அந்நாட்டு பொருட்களுக்கு மேலும் இறக்குமதி வரி விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கடுமையான வரி விதிக்கும் அமெரிக்காவை எதிர்த்து போட்டியிடப் போவதாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். கனடா மீதான வரி விதிப்பு நடவடிக்கையை வர்த்தக போர் என்று குறிப்பிட்டுள்ள ட்ரூடோ இதன் மூலம் அமெரிக்க குடும்பங்கள் கடுமையாக பாதிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடனான வர்த்தக போரில் இருந்து பின்வாங்கப் போவதில்லை என கனடியர்கள் நியாயம் மற்றும் கண்ணியமிக்கவர்கள் என்றும் சொந்த நாட்டின் நல்லிணக்கம் ஆபத்தில் இருக்கும் போது சண்டையில் இருந்து பின்வாங்க மாட்டோம் என்றும் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மேலும் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜப்பானின் கடலோர நகரமான ஒபுனோடோவில் கடந்த வாரம் பயங்கர காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. இந்த காட்டுத்தீ அருகிலுள்ள நகரங்களுக்கு வேகமாக பரவி வருகிறது. இதற்கிடையே சுமார் 100 வீடுகள் காட்டுத்தீயில் சேதமடைந்துள்ளன. இதில் பல லட்சம் பொருட்கள் எரிந்து நாசமானதாக கூறப்படுகிறது. அதேபோல 5000 ஏக்கர் வனப்பகுதி எரிந்து நாசமாகியுள்ளன. இதனால் அந்த பகுதி முழுவதும் கரும்புகை மண்டலமாக காட்சியளிக்கின்றது. எனவே அங்கு வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதன்படி 1200 பேர் அங்கிருந்து வெளியேறியதாகவும், இதனையடுத்து ஹெலிகாப்டர்கள் மூலமாக தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பாவில் செர்பியா நாட்டு பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினர் கண்ணீர் குண்டுகள், புகைக்குண்டுகளை வீசியதால் 3 எம்பிக்கள் காயமடைந்தனர். மார்ச் 4ஆம் தேதி கூடிய மக்களவை கூட்டத்தின் போது சேர்பியன் புராக்ரசிவ் கட்சி தலைமையிலான ஆளும் கூட்டணியை எதிர்த்து எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டனர். பல்கலைக்கழகங்களுக்கான நிதி அதிகரிப்பு குறித்து வாக்கெடுப்பு இன்று நடைபெற இருந்த நிலையில் இந்த அவை சட்ட விரோதமானது என்றும் அந்நாட்டு பிரதமர் மிலோஸ் ஒஷெவ்கின் ராஜினாமாவை முதலில் உறுதி செய்ய வேண்டும் என்றும் கூறி எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் சிலர் தங்களது இருக்கைகளை விட்டு இறங்கி மக்களவை சபாநாயகரை நோக்கி ஓடினர். அவர்களுக்கு அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதற்கிடையே மற்ற சில எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கருப்பு மற்றும் இளஞ்சிவப்பு நிற புகைக்குண்டுகளை மக்களவைக்குள் வீசி அரசுக்கு எதிரான பதாகைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் சுமார் 3 எம்பிக்கள் காயமடைந்துள்ளனர் என்றும் ஆளுங்கட்சி உறுப்பினரான ஜாஸ்மினா ஓப்ரோடோவிக் என்பவருக்கு பக்கவாதம் ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்றும் சபாநாயகர் உறுதிப்படுத்தியுள்ளார். கடந்த 4 மாதங்களுக்கு முன் ரயில் நிலைய மேற்கூரை இடிந்து விழுந்து 15 பேர் பலியான விபத்தின் பின்னணியில் உள்ள ஊழலை எதிர்த்து மக்கள் போராட்டம் வெடித்தது. இதன் தொடர்ச்சியாக கடந்த ஜனவரி மாதம் அந்நாட்டு பிரதமர் ஒசெபிக் தனது பதவியை ராஜினாமா செய்திருந்தார். ஆனால் அவரது ராஜினாமா மக்களவையில் உறுதி செய்யப்படாமல் மற்ற வேலைகளில் ஈடுபட்டதனால் எதிர்க்கட்சியினர் தற்போது அமளியில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உத்தியோகபூர்வ விஜயமாக இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இந்திய பிரதமர் ஏப்ரல் மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்ய தயாராகி வருவதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கடந்த ஆண்டு இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை இலங்கைக்கு வருகை தருமாறு அழைப்பு விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இங்கிலாந்து பயணம் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஐரோப்பிய நாடுகளான பிரிட்டன் மற்றும் அயர்லாந்தில் 6 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். நேற்று லண்டனுக்கு சென்றடைந்த அவர் இங்கிலாந்து உள்துறை அமைச்சர் பெட் கூப்பரை சந்தித்து பேசிய நிலையில் இந்த சந்திப்பின் போது தீவிரவாதம், ஆள்கடத்தல் உள்ளிட்டவற்றை இரு நாடுகளும் இணைந்து எதிர்கொள்வது குறித்து விவாதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் ஜோனாதன் ரொனால்ட்ஸ், இங்கிலாந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லேமி ஆகியோரையும் சந்தித்து உரையாடியுள்ளார்.
முன்னதாக இங்கிலாந்து பிரதமர் கீர் ஸ்டார்மரை சந்தித்து பேசியுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கிடையே இருதரப்பு பொருளாதார ஒப்பந்தம் மற்றும் மக்கள் ஒருவருடன் ஒருவர் பரிமாற்றங்களை மேம்படுத்துவது ஆகியவற்றை முன்னெடுப்பது குறித்தும் விவாதிக்கப்பட்டுள்ளது. ukraine போரில் இங்கிலாந்தின் அணுகுமுறை குறித்து ஸ்டார்மர் பகிர்ந்து கொண்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து லண்டனை தளமாக கொண்ட முன்னணி சிந்தனை குழுவான சாத்தாம் கவுன்சில் உலகில் இந்தியாவின் எழுச்சி மற்றும் பங்கு என்ற தலைப்பில் நடைபெறும் அமர்வில் ஜெய்சங்கர் உரையாற்ற உள்ளார். மேலும் பெல்பாஸ்ட் மற்றும் மான்செஸ்டரில் புதிதாக 2 இந்திய தூதரகங்களை ஜெய்சங்கர் திறந்து வைக்க உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஜனவரி மாதம் பதவியேற்றதற்கு பின்னர் நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக உரையாற்றியுள்ளார். எதிர்க்கட்சிகளின் கடும் அமளிக்கு இடையே ஜனாதிபதி ட்ரம்ப் பேசியதாவது: அமெரிக்க ஜனாதிபதியாக நான் பொறுப்பேற்றவுடன் அமெரிக்காவின் பொற்காலம் தொடங்கிவிட்டது. அமெரிக்கர்களின் கனவை நினைவாக்க உழைத்து வருகிறோம். கடந்த 6 வாரங்களில் நான் கிட்டத்தட்ட 100 நிர்வாக உத்தரவுகளில் கையெழுத்திட்டுள்ளேன். 400க்கு மேற்பட்ட நிர்வாக நடவடிக்கைகளை எடுத்துள்ளேன். நான் பதவியேற்ற சில மணி நேரங்களுக்குள் அமெரிக்காவின் தெற்கு எல்லையில் அவசர நிலையை பிரகடனப்படுத்தினேன். நமது நாட்டின் மீதான படையெடுப்பை தடுக்க அமெரிக்க இராணுவத்தையும் எல்லைப் படையையும் நான் நிறுத்தினேன். இதன் விளைவாக கடந்த மாதம் சட்டவிரோதமாக நாட்டுக்குள் வருபவர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. அமெரிக்காவின் வரலாற்றில் மிக மோசமான முந்தைய ஆட்சி காலத்தில் ஒரு மாதத்தில் லட்சக்கணக்கான மக்கள் சட்ட விரோதமாக அமெரிக்காவுக்கு நுழைந்திருந்தனர். பெரும்பாலான நிர்வாகங்கள் 4 அல்லது 8 ஆண்டுகளை நிறைவேற்றியதை விட 43 நாட்களில் நாம் அதிகமாக சாதனை செய்துள்ளோம் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் பிற நாடுகளால் விதிக்கப்பட்ட மிகவும் நியாயமற்ற வரிகள் குறித்து ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடும் விமர்சனத்தை மீண்டும் முன்வைத்துள்ளார். இதன் அடிப்படையில் ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் இந்தியா மீதும் 25% வரி அமலுக்கு வருவதாக ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்துள்ளார். பிற நாடுகள் பல தசாப்தங்களாக அமெரிக்காவுக்கு எதிராக வரிகளை விதித்து வருகின்றன. தற்போது அவர்களுக்கு எதிராக வரி விதிப்பது அமெரிக்காவின் முறை என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். சராசரியாக ஐரோப்பிய ஒன்றியம், சீனா, பிரேசில், இந்தியா, மெக்சிகோ மற்றும் கனடா ஆகிய நாடுகள் மீது முதற்கட்டமாக வரி விதிக்கப்படுகிறது என குறிப்பிட்டுள்ள அவர், இதில் இந்தியா மீது ஏப்ரல் 2 முதல் வரி விதிப்பு அமலில் வருவதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு இந்தியா 100% அதிகமாக வரி வசூலிப்பதாக குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப், இந்தியா மீது உரிய வரி விதிக்கப்படும் என தெரிவித்துள்ளதுடன் பிரதமர் நரேந்திர மோடியிடம் இது தொடர்பில் தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் 2 முதல் மற்ற நாடுகளால் விதிக்கப்படும் வரிகளுக்கு இணையான வரிகளை அமெரிக்கா விதிக்கும் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மெக்சிகோ, சீனா மற்றும் கனடா மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பு அமலில் வந்திருக்கும் நிலையிலேயே இந்தியா மீது வரி விதிக்க இருப்பதை ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்காவுடன் இணைத்துக் கொள்வதற்காக வசதியாக கனடாவின் பொருளாதாரத்தை முடக்குவதற்கு ட்ரம்ப் முயற்சிப்பதாக கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழக கடலோர பகுதிகளில் நில அதிர்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக இந்திய புவியியல் ஆய்வு மையம் இயக்குநர் விஜயகுமார் தெரிவித்துள்ளார். இந்திய புவியியல் ஆய்வு மையத்தின் 175வது நிறுவன தின விழாவில் சென்னை கிண்டியில் உள்ள மண்டல அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றுள்ளது. இதில் ஆய்வு மையத்தின் இயக்குநர் விஜயகுமார், முன்னாள் இயக்குநர் ஏ. சுந்தரமூர்த்தி உட்பட பல்வேறு அலுவலர்கள், துறைசார் நிபுணர்கள் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். 175வது ஆண்டை முன்னிட்டு மையத்தின் சார்பில் சிறப்பு கண்காட்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சியில் ஆய்வு மைய இயக்குநர் விஜயகுமார் கூறியதாவது: மழை பெய்வது போன்று நில அதிர்வுகளும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. சமீப காலமாக நில அதிர்வின் பதிவுகளும் அதிகமாக உள்ளன. சென்னை கருங்கல் மீது உள்ள ஒரு பகுதியாகும். அதனால் சென்னையில் நில அதிர்வு தொடர்பாக பயப்பட வேண்டிய சூழல் இல்லை. ஆனால் கடலோர பகுதிகளில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று, அங்கு உயர்ந்த கட்டிடங்களை கட்டாமல் இருப்பது நல்லதென்றும் அந்த பகுதிகளில் நில அதிர்வுகள் வர வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அதேபோல் தமிழகத்தில் எந்தெந்த பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளது என்ற விவரங்களை தமிழக அரசிடம் தெரிவித்துள்ளோம். இது தவிர நாடு முழுவதும் உள்ள கனிம வளங்கள் தொடர்பாக ஆய்வு நடத்தி மத்திய அரசுக்கு அறிக்கை அனுப்பப்பட்டு வருகிறது. அதன்படி தமிழகத்தில் திருவண்ணாமலை, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் உட்பட சில பகுதிகளில் பூமிக்கு அடியில் தங்கம் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதாகவும், மேலும் தமிழகத்தில் உள்ள கனிம வளங்கள் குறித்து ஆய்வு செய்த போது செல்போன் பேட்டரிக்கு பயன்படும் லித்தியம் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அறியப்பட்டுள்ளன. அது குறித்த தொடர் ஆய்வுகள் நடைபெற்று வருகின்றதாகவும் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.